அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து எந்த டாபிக் பத்தி பேச போறேன்னா, திருக்குறளில் மேலாண்மை சிந்தனைகள். ஃபர்ஸ்ட் வந்து உங்ககிட்ட எல்லார்கிட்டயும் ஒரு கேள்வி கேட்கிறேன். திருவள்ளுவர் எழுதிய திருக்குறள்ல ஒரு வார்த்தை வந்து அதிகமா பயன்படுத்தி இருக்காரு. அது எந்த வார்த்தைன்னு யாருக்காச்சும் தெரியுமா? சொல்லலாம். ஒரு எழுத்து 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 ஒரே ஒரு எழுத்து எழுத்து. சரி, யோசிங்க, கடைசியா கடைசியா சொன்னா போதும். திருக்குறளில் மேலாண்மை சிந்தனைகள் இது வந்து எதை பத்தினா, நம்மளுடைய இந்திய சமூகம் வந்து எப்படிப்பட்டதுன்னா, நமக்கு ஒரு விஷயம் தெரியலனா கூட, அந்த விஷயம் நம்மளுக்கு சம்பந்தமே இல்லைனா கூட நம்ம வந்து அந்த விஷயத்த தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வம் இருக்கிற சமூகம் வந்து இந்திய சமூகம். இதை வந்து நான் ஏன் இந்த டாபிக்ல பேசுறேன் உங்களுக்கு இப்ப புரியாது, நான் சொல்ல சொல்ல வந்து உங்களுக்கு புரியும். இப்ப திருக்குறள் எத்தனை இருக்கு, அதுல எத்தனை அதிகாரங்கள் இருக்கு, அது எல்லாமே தெரியும். ஒருவர் அறம் பத்தியும் எழுதியிருக்காரு, கடமை பத்தியும் எழுதியிருக்காரு, தன் ஒழுக்கம் பத்தியும் எழுதியிருக்காரு, சுய கட்டுப்பாடு பத்தியும் எழுதியிருக்காரு, புலால் உண்ணாமை பற்றி எழுதியிருக்காரு, காதல் வாழ்க்கை எழுதிய அவரே துறவியல் வாழ்க்கை பற்றி எழுதியிருக்காரு. அது எப்படி ஒரு மனிதரால எப்படி ஒரே ஒரு புத்தகத்துல இத்தனை தொகுப்புகளை தர முடியும்னா, தமிழ்ல இலக்கண இலக்கியங்கள் அதிகமா இருக்கு, அது எல்லாத்துலயும் ஒரு ஒரு இலக்கிய நூல்களும் ஒரு ஒரு டாபிக் பத்தி பேசுது. ஆனா அப்படி இல்லாம இவர் எல்லாத்தையுமே வந்து ஒரே தொகுப்பா தந்தவர் யாருன்னா திருவள்ளுவர். நான் வந்து ஃபர்ஸ்டே சொன்னேன்ல இந்திய சமூகம் பத்தி, அது ஏன்னா இப்ப நம்மளுக்கு சம்பந்தமே இல்லாம ஒரு விஷயத்த கூட நம்ம தெரிஞ்சுக்கணும்னு நினைப்போம். ஃபர்ஸ்ட் அறிவு வந்து ரெண்டு வகையா படுதுன்னு இலக்கணம் சொல்லுது. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன தெரியும்னா நமக்கு என்ன தெரியும் ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு தெரியும். இப்ப நம்மளுக்கு வந்து ஒரு விஷயம் தெரியாம இருக்கலாம், கம்ப்யூட்டரை பத்தி தெரியாம இருக்கலாம், இல்ல கிராமர் பத்தி தெரியாம இருக்கலாம். ஆனா அது யாருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நல்லாவே ஃபைண்ட் அவுட் பண்ணி வச்சிருப்போம். நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியுதா, இல்ல இவன் இதை நல்லா பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை வந்து தெரிஞ்சு வச்சிருப்போம். ஏன்னா நம்மளுக்கு அந்த தேவைப்படுற நேரத்துல நம்ம போய் அவங்க கிட்ட கேட்கறதுக்காக அந்த ஒரு விஷயத்தையாவது தெரிஞ்சு வச்சிருப்போம். இந்த மாதிரி நம்ம இருக்கும்போது திருவள்ளுவர் பல புலவர்கள் கிட்ட பேசி அதுக்கப்புறம் என்ன பண்றாருன்னா இந்த நூலை வந்து எழுதுறார். ஏன்னா ஒரு மனிதரால இத்தனை விஷயத்தையும் வந்து ஒரே நேரத்துல பண்ண முடியாது இல்லையா? அதனால புலவர்கள் கிட்ட கலந்துரையாடி பல விஷயங்களை தெரிஞ்சு அந்த நூலை வந்து தொகுத்திருக்கார். ஃபர்ஸ்ட் ஒரு திருவள்ளுவர் இருக்காரு. அவருக்கு எப்படி உழவு பத்தி தெரியும் அப்படின்னா, அவருக்கு உழவு பத்தி தெரியலனா கூட பலரிடம் கேட்டு அதை அனுபவப்படுத்தி அதை வந்து திருக்குறள்ல வந்து உழவு பத்தியும் அவர் எழுதியிருக்கார். அதுக்கப்புறம் அவர் அழகா சொல்றாரு, யானை பத்தி ஒரு விஷயம் சொல்றாரு. ஒரே அதிகாரத்துல இரண்டு திருக்குறள்ல ஒண்ணுத்துல வந்து யானை வந்து பயப்படும் அப்படின்னு சொல்றாரு, இன்னொரு திருக்குறள்ல யானை வந்து பலவீனமானது, அப்புறம் இன்னொருத்துல என்ன சொல்றாருன்னா யானை வந்து தைரியம் உடையது அப்படின்னு சொல்றாரு. ஃபர்ஸ்ட் காட்டுல ஒரு யானை நடந்து போகுது அப்படின்னா எதிர்க்க புலி வந்தா கண்டிப்பா அந்த யானைனா நடுங்குமா? நடுங்கும், அதை ஒரு செகண்டாவது நடுங்கும். அதுவே ஒரு போர்க்களத்துல இருக்கிற யானை உடம்பு ஃபுல்லா அம்புகள் இருந்தாலுமே கூட அந்த யானை வந்து எதிரியை நோக்கி வரும். அது ஏன்னா யானை இங்க வந்து போர்க்களத்துல வருது பாத்தீங்களா, அந்த யானை மேல ஒரு நபர் வந்து உட்கார்ந்து அதை வந்து வழிகாட்டுவார். அது போல நம்ம வந்து வழிகாட்டி, அதுக்குதான் நம்மளுக்கு வழிகாட்டுறதுக்கு யார் இருக்காங்கன்னா ஆசிரியர் பெருமக்கள் இருக்காரு. நம்ம அவங்க வழிகாட்டி அந்த வழியில போகும் பொழுது நம்ம யானை போலதான், நம்ம கிட்ட பயம் இருக்காது. ஏன்னா நம்ம பின்னாடி நம்ம ஆசிரியர் இருக்காருன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு தைரியத்துல போவோம். ஆனா அது வந்து நேச்சர், அந்த இயற்கை அந்த காட்டுலனா நம்ம புலிய பார்த்தா பயப்படுவோம்னு சொல்லிட்டு அதோட எண்ணங்கள் மூளைகள் வந்து கடவுளால வந்து தகவமைக்கப்பட்டிருக்கு. ஆனா இங்க வந்து நம்மளுக்கு வந்து ட்ரைனிங் தராங்க பத்தி, அதே மாதிரி இப்ப போர்க்களத்துல நேரா ஒரு யானை எடுத்துட்டு வருவாங்களா, அதுக்கு நிறைய பல பயிற்சிகள் தந்து அதை வந்து ஒரு வழிபடுத்தி தான் வந்து போர்க்கிட்டு வரவாங்க, இட்டுட்டு வருவாங்க. அவர் வந்து யானை பத்தி எழுதுறார், அழகா சொல்றாரு. கவரிமான் குறித்தும் வந்து திருக்குறள்ல வந்து திருவள்ளுவர் சொல்றாரு. கவரிமான்னா எங்க இருக்கும்னா இமயமலையில இருக்கும். அதுல அது உடம்புல இருக்க முடிகள் வந்து கொட்டிடுச்சுன்னா அது குளிர் தாங்காம வந்து இறந்து போயிடும். ஏன்னா அதோட உடல் வந்து அப்படி தகவமைக்கப்பட்டிருக்கு. ஒரு தமிழ்நாட்டுல இருக்கிற ஒரு திருவள்ளுவருக்கு ஒரு இமயமலையில இருக்கிற மான் பத்தி எப்படி தெரியும்? அது நீங்க அண்ணா யோசிச்சிருக்கீங்களா? ஏன்னா இப்போ நம்ம கிட்ட இப்ப போன் இருக்கு, எல்லாமே இருக்கு. பட் அப்ப வந்து எதுவுமே இல்லை. அப்பயுமே வந்து அவருக்கு இந்த உழவு பத்தி தெரிஞ்சிருக்கு, ஒரு யானை எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சிருக்கு. அங்க வந்து கவரிமான் அப்படின்ற ஒரு உயிரினம் வாழ்றது இவருக்கு எப்படி தெரிஞ்சிருக்கு? இது எல்லாமே வந்து நம்ம யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்கு. இவர் இது மட்டுமே எழுதியிருக்காரு, மீன் பிடிப்பு குறித்து எழுதியிருக்காரு. மீன் பிடிக்கும் பொழுது வந்து நம்ம தூண்டில்ல ஒண்ணு கலரா மினுக்கிறதுக்காக ஒண்ணு போடுவோம் பாத்தீங்களா, அது குறித்துமே திருவள்ளுவர் திருக்குறள் எழுதியிருக்காரு. நீங்க வந்து சொல்லலாம், ஐயோ ஓல்ட் is gold, அதாவது அப்ப வந்து நம்ம தகவல் தொடர்புக்கு எதை பயன்படுத்தணும்னா புறாவை பயன்படுத்தணும், அதை வந்து இப்ப பயன்படுத்த முடியுமான்னு சொல்லிட்டு நம்ம எதிர்மறையான கேள்விகளை கேட்டே பழகிட்டோம். ஆனா நம்ம வந்து அப்படி கேட்க கூடாது. இப்ப கூட சொல்லலாம், இப்ப பல்பு நிறைய வந்துடுச்சு, எவ்வளவோ வந்தாலும் இப்ப உங்களால சூரியன் வேணான்னு சொல்ல முடியுமா? அது மாதிரிதான் அது எப்படி சூரியன் நம்ம வேணான்னு சொல்ல முடியாதோ அது மாதிரி 2000 ஆண்டுகள் 3000 ஆண்டுகள் நம்ம இறந்த அப்புறமும் ஒண்ணு நிலைத்து வாழுதுன்னா அது கண்டிப்பா திருக்குறளா தான் இருக்கும். ஏன்னா ஒரு ஒரு தலைவர்கள், அரசியல், ஆட்சி, இந்த காலத்துல அரசியல் எப்படி இருக்கு, இந்த காலத்துல கணவன் மனைவி எப்படி இருக்காங்க, அது குறித்து எல்லாமே அந்த காலத்துல எழுதி வச்சுட்டாரு. அந்த காலத்துல சொல்லலாம், அந்த காலத்துல கணவன் மனைவி உறவு எப்படி இருந்துன்னா தன் கணவனை தவிரவும் தன் மனைவியை தவிரவும் வேறு ஒரு பெண்ணையோ ஆணையோ தன் உடன் பிறந்தவர்களாக பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பயே திருவள்ளுவர் திருக்குறள்ல சொல்லியிருக்காரு. ஆனா அந்த விஷயங்கள் இந்த காலத்துல ஒத்து போகுமா நீங்க எண்ணி பாத்தீங்கன்னா அதுக்கான வாய்ப்புகள் கம்மிதான். அது போல ஆண் பெண் நட்பு குறித்துமே அவர் எழுதியிருக்கார். அந்த காலத்துல ஆண் பெண் நட்பு குறித்து எழுதினார். அது வந்து இந்த காலத்துக்கு செட் ஆகுமானா செட் ஆகாது. சில விஷயங்கள் இப்ப செட் ஆகாம இருக்கலாம், ஆனா நம்ம வந்து அதை தான் கண்டிப்பா கடைபிடிச்சு இருக்கணும். நம்மளுடைய சமூக மாற்றங்கள், அவங்க அதை பண்றாங்க இவங்க இதை பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமக்குள்ளேயே நம்ம மாத்திக்கிறதுனால நம்மளுக்கு இருந்த பண்பாடுகள் மரபுகள் எல்லாமே அழிஞ்சு வருது. அந்த மாதிரி இல்லாம நீங்க திருக்குறளை நல்லா வாசிக்கும் போது ஒரு ஒரு அதிகாரமும் ஒன்னொருத்த பத்தி கண்டிப்பா சொல்லும்.
அறம் பத்தியும் இருக்கு, அமைச்சர் பத்தி இருக்கு. நீங்க அதை படிச்சாலுமே கல்வி எப்படி படிக்கணும், ஒரு கம்யூனிகேஷன் ஸ்கில் எப்படி அவருக்கு தெரிஞ்சிருக்கும், அந்த காலத்துல டைமிங் மேனேஜ்மெண்ட் குறித்து சொல்றாரு. எல்லா விஷயங்களை பத்தியுமே அந்த திருக்குறள்ல இருக்கு. சோ நீங்க திருக்குறளை படிக்கும் போது உங்களுக்கு தெரியாத விஷயங்களும் நம்ம வந்து எப்படி இருக்கணும், ஒரு பெண் கிட்ட ஆண் கிட்ட எந்த ஒரு கட்டுப்பாடுல இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. தாய் தந்தையிடம் எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லா விஷயங்களுமே வந்து சொல்றாரு. இதுதான் வந்து திருக்குறளில் மேலாண்மை சிந்தனைகள். நான் வந்து சொன்னது சில விஷயங்கள் மட்டும்தான். நீங்க அதை வந்து உற்று நோக்கி கவனிச்சு படிக்கும் போது உங்களுக்கு இன்னுமே நிறைய விஷயம் தெரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஃபர்ஸ்ட் நான் வந்து ஒரு கொஸ்டின் கேட்டேன், அதுக்கு யாருக்காச்சும் ஆன்சர் தெரியுமா? சரி, ஓகே, நானே சொல்லிடுறேன். ரெண்டு சுழி நீ தான் திருவள்ளுவர் வந்து திருக்குறள்ல அதிகமா பயன்படுத்தி எழுத்து. எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அதாவது கவனி, அதாவது என்னன்னா, இப்போ நமக்கு உடல்ல ஏதாச்சும் நோய் வந்தது அப்படின்னா நாம என்ன பண்ணுவோம்? மருத்துவர்கிட்ட போய் மருந்து வாங்கி சாப்பிடுவோம். அப்ப அந்த மருந்து கசப்பா இருக்கு, எனக்கு வேணான்னு சொல்லிட்டா என்ன நம்ம நோய் குணமாகுமா? வாய்ப்பில்லை. அப்ப என்ன பண்ணோம்? அந்த மருத்துவர் கொடுத்த மருந்தை நாம சாப்பிட்டாதான் நம்முடைய உடல் நோய் குணமாகும். அதே மாதிரி திருக்குறள் நம்ம வாழ்க்கைக்கு கடைபிடிக்க முடியாத கடினமான ஒரு குறளா இருந்தா, கடினமான ஒரு முறையா இருந்தா கூட அதை நாம கடைபிடித்தால் நம்மளுடைய உள் மனது வந்து நமக்கு நேர்மையா அறமா மாறும், தூய்மையா ஆகும் அப்படின்றத நர்மதா வச்ச கருத்து. அருமையான கருத்து சொன்ன நர்மதாவுக்கும் மிகவும் நன்றி. அடுத்ததாக ஷர்மிளா. அடுத்ததாக ஷர்மிளா, நான் ரசித்த வள்ளுவம். எல்லாரும் ஒவ்வொரு வகையில ரசித்திருக்காங்க, அவங்க எப்படி ரசிக்கிறாங்க நாம பார்ப்போம்.
மேம் செட் ஆக மாட்டேங்குது.
வீடியோ போயிட்டு இருக்கனால
மேம் செட் ஆகவே மாட்டேங்குது மேம். ஐடி கார்டுலயே வச்சிருங்க மேம். அன்னை தமிழுக்கும் அவையோர் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். திருக்குறள் அப்படின்னு சொல்லும் போதே முதல்ல வர குறள் வந்து எல்லாருக்கும் பெரும்பாலும் தெரிஞ்சிருக்கும். அகர முக எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கடைசி குறள் யாருக்காச்சும் தெரியுமா? 1330வது குறள். ஆல்ரெடி சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், பெரும்பாலும் தெரிஞ்சிருக்காது. யாருக்காச்சும் தெரியுமா?
சரி, நானே சொல்றேன். ஊடுதல் காமத்திற்கு இன்பம் அதற்கின்பம் கூடி முயங்கு பெறின். அது என்ன லாஸ்ட் பெரின் முடியுதுல்ல, அதுல இன்னுன்னு முடியுதா? நான் ஓகேவா? ஸ்டார்டிங்ல வந்து அகர முதல்ல ஆள தொடங்கி முடிகிற குரல்ல நாள முடிஞ்சிருக்கு. தொல்காப்பியம் மட்டும்தான் வந்து நம்மளுக்கு இலக்கணங்களை சொல்லி தருதா அப்படின்னு கேட்டா கிடையாது. வள்ளுவரும் நமக்கு வந்து இலக்கண முறைப்படி நம்மளுக்கு எல்லாமே அகர முதல்ல இருந்து ஃபுல்லா எல்லா விதமான இலக்கணங்களையும் நமக்கு சொல்லி கொடுத்திருக்காரு. இடி புரிந்து எழும் சொல் கேட்பர் மடி புரிந்து மாண்ட உழன்றிலவர். என்ன அப்படின்னா, நம்மள மாதிரி சோம்பேறி ஸ்டூடெண்ட்லாம் இருக்கும்ல, கொஞ்சம் லாஸ்ட் பெஞ்சஸ், ஃபர்ஸ்ட் பெஞ்சஸ் எப்பவுமே எல்லா எக்ஸாமுக்குள்ள இருந்து முன்னாடில இருந்தே ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. நம்மளாம் எப்பயுமே லாஸ்ட் தான், எக்ஸாமுக்கு முன்னால் தான் எடுத்து உக்காந்து படிப்போம். அது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். லாஸ்ட் பெஞ்சர் எவ்வளவு பேர் இருக்கீங்க? பொய் சொல்லக்கூடாது. என்ன தெரியுமா, இந்த மாதிரி சோம்பேறித்தனமா இருக்க கூடாதுன்றதுக்காக தான் இந்த குறள்ல இருக்கு. இதுக்கான கருத்து ஒரு சின்ன ஸ்டோரி ஒண்ணு. என்னன்னா, ஒரு கழுதை ஒண்ணு இருக்கு, ஃபுல்லா சாப்பிட்டுட்டே வருது. புலி வந்து படுத்துட்டு இருக்கு. போயிட்டு கழுதை கேக்குது, நான் வந்து ஃபுல்லா சாப்பிட்டேன்ப்பா அப்படின்னு. இங்க பாரு, நான் எம்டி ஸ்டொமக்ல இருக்கேன், நான் எதுவுமே சாப்பிடல, போயிடு அப்படின்னு சொல்லிச்சு. இது அப்பயும் சொல்ல வேணும்னே வம்பிழுக்கணும்னு சொல்லிட்டு, இப்ப சரி நான் சாப்பிட்டேன், ஃபுல்லா சாப்பிட்டேன், நீ புல்லு திங்க மாட்டல, என்ன கலர் சொல்லு, உனக்கு பிடிக்காது தானே, நீ பாத்திருக்க தானே அப்படின்னு சொல்லி கழுதை கேக்குது. புலி உடனே சொல்லுது பச்சை கலரு அப்படின்னு சொல்லுது. அந்த கழுதை என்ன பண்ணுச்சு, கிடையாது கிடையாது ப்ளூ கலரு. எங்க நமக்கே தெரியும் புல்லு வந்து பச்சை கலர் தான் சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். ஆனா அந்த கழுதை என்ன பண்ணுது, வேணும்னே இல்ல இல்ல ப்ளூ கலர் தான் அப்படின்னு சொல்லுது. செம்மையா டென்ஷன் ஆகுது புலி ஒரு பக்கம். இந்த சண்டை அப்படியே போயிட்டே இருக்கு. ஒரு 3 மணி நேரம் அப்படியே போகுது. சரி, கடைசியா வந்து சிங்கத்தை பாக்குறாங்க. சரி அவர்கிட்டயே போய் முறையிடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போறாங்க. போகும்போது சிங்கத்துக்கிட்ட சொல்றாங்க, இங்க பாருங்க, நான் வந்து சொல்றேன், நான் புல்ல சாப்பிட்டிருக்கேன், நான் ப்ளூ கலர் இருந்தா சொல்றேன், ஆனா புலி வந்து ஒத்துக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி கழுதை சொல்லுது. அதுக்கப்புறம் உடனே புலி சொல்லுது, ஐயா உங்களுக்கும் தெரியும், காட்டுல இருக்க எல்லா உயிரினங்களுக்கும் தெரியும், புல்லு வந்து பச்சை கலர் தான் அப்படின்னு சொல்லி, அதை நீங்களே தீர்ப்பு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி விடுறாரு. சிங்கம் என்ன பண்ணிருப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்க? யாருக்கு சாதகமா தீர்ப்பு வந்திருக்கும்? கழுதைக்கா? ஏன் கழுதைக்கு? புல்லு அப்ப ப்ளூ கலர்ல இருக்குமா? பச்சை கலர்ல தானே இருக்கும். புலி என்ன பண்ணுச்சு, ஒரே சோகம், யாருக்குடா சொல்லுவாங்கன்னு ரெண்டு பேரும் மூஞ்சியே பாத்துட்டு இருக்காங்க. உடனே சிங்கம் சொல்லுது, ப்ளூ கலர் தான், நீ போ கழுத அப்படின்னு சொல்லி அனுப்பிடுது. சிங்கம் புலிக்கு ஒரே டென்ஷன், என்ன நீ உங்களுக்கே தெரியாத ஐயா, என்ன பார்த்து இப்படி சொல்லிட்டீங்களே, இது எது சரின்னு உங்களுக்கு தெரியும், ஆனா வந்து நீங்க மாத்தி சொல்லிட்டீங்களே ஏன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. இல்ல இதுக்கான உனக்கு தண்டனையும் இருக்கு, நீ ஒரு வாரத்துக்கு எதுவுமே சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுது சிங்கம். ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, அது என்னது, உங்ககிட்ட யார் சண்டை போட்டா? கழுதை. எவ்வளவு நேரம் சண்டை போட்ட? 3 மணி நேரம் சண்டை போட்டேன்.
எதுக்காக சண்டை போட்டீங்க? புல்லு வந்து பச்சை கலரா ப்ளூ கலரான்னு. இங்க பாரு, கழுதை கூட போய் நீ சண்டை போட்டு 3 மணி நேரம் வேஸ்ட் ஆக்கி இன்னும் பட்னியில இருந்து இன்னும் உன் பசியை ஏத்திக்கிட்டு இருந்திருக்க. அப்ப தண்டனை அது கிடையாது, உனக்குதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா, சில கழுதை பேச்சை கேட்டுக்கிட்டு நல்ல கிளாஸ்ல ஸ்டாஃப் நடத்தும் போது அதை கவனிக்காம தேவையில்லாம கண்டென்ட் எல்லாம் பேசி டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். அப்புறம் எக்ஸாம் ஹாலுக்கு போயிட்டு பிறகு மச்சான் ஒண்ணுமே படிக்கல மச்சான், எக்ஸாம் பேப்பர் கொஸ்டின் பேப்பர் எல்லாம் டஃபா இருக்கு மச்சான்னு ஒண்ணுமே முடியாது. அதுக்காக தான் அந்த சோம்பேறிகளுக்காக தான் இந்த குறள் எழுதியிருக்காரு பொழுது. இடி புரிந்து எழும் சொல் கேட்பார் மடி புரிந்து மான உழன்றில்லவர். அதுக்குதான் நீ ஒழுங்கா படிக்கிற டைம்லயே எல்லாத்தையும் படிச்சு முடிச்சுட்டேன்னு வச்சுக்கோயேன், அடுத்தவங்க வந்து உன்னை எழும் சொல் கொல்லும் சொல்லும் பேச வேண்டிய காரணமே வந்து நிக்காது. பைபிள், குரான், பகவத்கீதை இது எல்லாருமே உங்களுக்கு தெரியும். பைபிள் வந்து யார் படிப்பானா கிறிஸ்துவர்கள், குரான் வந்து இஸ்லாமியர்கள், பகவத்கீதைங்கிறது இந்துக்கள் படிப்பாங்களா? இவங்க எல்லாருமே ஒவ்வொரு புத்தகத்தையும் மதம் சார்ந்து அவங்கவுங்களுடைய இதுக்காக படிக்கிறாங்க. ஆனா வள்ளுவம் இருக்கு பாத்தியா, அப்படி கிடையாது. எல்லாருக்குமே நீ கிறிஸ்டினாரு முஸ்லிமாரு எதுவா வேணா இரு அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் படிக்கிறாங்க. அதனாலதான் வந்து இத உலக பொதுமறை அப்படின்னு சொல்லி சொல்றோம். அமெரிக்காவுல வெள்ளை மாளிகை அப்படின்னு சொல்லி ஒரு பிளேஸ் இருக்கு, அதுல திருக்குறள் இருக்கிறதா குறிப்புகளும் இருக்கு. யாருக்கு தெரியும்? எப்பயுமே ஒரு விஷயம் கஷ்டப்படும் போது வச்சுக்கோயேன், ஒரு பாதையை உருவாக்கணும் அப்படின்னு நினைக்காத. இப்போ வந்து ஒரு உழவன் இருக்கான்னு வச்சுக்கோயேன், அன்னைக்கு விதைச்சிட்டு போயிட்டு அவன் தூங்கிடுவான். ஆனா அந்த விதைகள் இருக்கு பாத்தியா, உறங்கவே உறங்காது. அது என்ன பண்ணிட்டு இருக்கோம், மண்ணுக்குள்ளார இருந்து அது தன்னை கொஞ்சம் கொஞ்சமா அந்த 3 நாள், அந்த 3 நாள் அது எப்படி வெளியே வரணுங்கிறதுக்குள்ள இருக்கிற அந்த சிக்கலும் போராட்டமும் இருக்கு பாத்தியா, அந்த மாதிரிதான் இங்க இருக்கிற ஸ்டூடெண்ட்டும். நீ உன்னோட வேலைய கரெக்டா பார்த்து கரெக்டான பாதையை தேடி போயிட்டு இருந்த அப்படின்னா உன்னோட வேலை நீ எதுக்காக வந்தியோ அது கரெக்டா முடியும். இல்லைன்னு வச்சுக்கோயேன், இப்படியே தண்டமா பேசி வீணா போக வேண்டியதான். உன் விதி, அதாவது நீ எது நடக்கிறியோ, உன்னை நீ எது திங்க் பண்ணிட்டு இருக்கியோ அதை பத்தி அதை போக்கஸ்ல போங்கன்னா, நம்மளே இங்க வரோம், மார்னிங் போனோம், கிரவுண்ட்ல ரீல்ஸ் எடுக்கணும், போஸ்ட் போடணும், இதில் நம்ம ஷார்ப்பா இருக்கோம் இல்லையா? தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சிதான் மெய் வருத்த கூலி தரும். கடவுள் கூட என்ன பண்ணுவாரு தெரியுமா, ஒரு சில நேரத்துல உன்னால முடியவே முடியாதுன்னு சொல்லி இந்த ஜோசியக்காரங்க எல்லாம் சொல்லுவாங்க. ஏதாவது எப்பயுமே எதனா ஒரு நல்ல விஷயம்னா நம்ம ஜோசியம் பார்ப்போம் இல்லையா? அப்படி எடுத்துட்டு போகும்போது, இல்லப்பா உனக்கு இந்த ராசியே சரியில்லை, இப்ப நியூ இயர்க்கு கூட எல்லாரும் பார்த்திருப்போம், இங்க பாரு எனக்கு போன வருஷம் ஃபுல்லா வேஸ்டா போச்சு, இந்த வருஷமாவது ஏதாவது நல்லதா இருக்கா பாருன்னா, நீ நல்லதா முயற்சி எடுத்திருந்தீங்கன்னா உனக்கு நல்லதா கிடைச்சிருக்கும். நீ வந்து அப்படியே பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ஒண்ணுமே ஆகாது. அதுக்கான நீ எஃபெக்ட் போட்ட அப்படின்னா அது கண்டிப்பா உனக்கு வந்து இந்த பலனை தரும் அப்படிங்கறதுதான் வள்ளுவர் அப்படியே சொல்லியிருக்காரு. இப்போ வந்தது கலீலியோ அந்த எப்படி இருக்குன்னா, இந்த தொழில்நுட்பத்தை வச்சுதான் இந்த உலகம் வந்து உருண்டையானது. இப்போ நிலால கூட தண்ணி இருக்கு, அது இருக்கு, இது இருக்குன்னு சொல்ல, நீங்க நிலால போய் உக்காந்து போறீங்களா? இங்க இருக்கிற இடத்துக்கே நம்மளுக்கு பயிருக்கே தண்ணி பத்த மாட்டேங்குது. நம்ம செய்யற நாஸ்தியான வேலைகளால பருவமும் மாத்தி மாத்தி மழை தந்து மொத்தமா டேமேஜ் ஆகிட்டே வருது இல்லையா? ஆனா அப்பயே அவர் சொல்லிட்டாரு, சுழன்றும் ஏற்பின்னது உலகம். சுழலும் இந்த உலகம் வந்து அப்ப எந்த மிஷின் இருந்துச்சு, எந்த தொழில்நுட்பம் இருந்துச்சு? அவர் இருந்த காலகட்டத்துக்கு எப்போ அதெல்லாம் இருந்தது? அப்பெல்லாம் எதுவுமே இல்லாத இடத்துலயுமே அவருக்கு அப்ப அந்த தெரிஞ்சிருக்கு, இது இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி. இது நீங்க எல்லாருமே யோசிச்சு பார்க்கணும். நம்ம கிட்ட இப்ப மொபைல் இருக்கு, போன் எடுத்ததும் அவங்க பேசின முதல் வார்த்தை ஹலோ அப்படின்னு சொன்னாங்கன்னு சொல்லி பேசிட்டு இருக்கோமா? அப்ப அவங்க வைஃப் கிட்ட எந்த மொபைல் இருந்திருக்கும், என்ன பேசியிருப்பாங்க? இவங்க தான் முதல்ல மொபைல் கண்டுபிடிச்சாங்கன்னா அப்போ ஆப்போசிட்ல இருக்கவங்க எப்படி ஹலோ சொல்லியிருக்க முடியும்? இத தெரியாமலே நம்மளும் ஆமா முதல்ல போன் எடுத்ததும் ஹலோ சொன்னாங்களா அதனாலதான் சொல்லிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அது தப்பு, அது கிடையாது. அப்ப ரெண்டு பேருக்கும் அவங்களோட கம்யூனிகேஷன் எப்படி இருந்திருக்கு பாருங்களேன். ஒரு சில விஷயங்களை அது சரியா தப்பானே நம்ம தெரியாம நம்பிக்கிட்டே இருக்கோம். ஊடகங்களும் அப்படிதான், சில சரியான தகவல்களும் இருக்கும், தவறான தகவல்களும் இருக்கும். சரியானதை எவ்வளவு பேர் எடுக்கிறீங்க, தவறானதை எவ்வளவு பேர் எடுக்கிறீங்கன்றது உங்களுக்கு மட்டும் தான் தெரியும், எல்லாருக்குமே தெரியும். ஓகேடா. இரண்டே அடிகளில் ஏழே சொற்களில் உலகையே அளந்த ஒரு நூல். ரெண்டே அடி பாரு, ரெண்டு அடிங்கிறது கூட ஃபுல்லா கிடையாது, ஏழே சொற்கள். இங்க பாரு, ஒரு ரெண்டு அடினா என்ன ஆகும், ஃபுல் சென்டென்ஸா முடிக்குமா? ஆனா இது எப்படி இருக்கு, முக்கால் அடிதான். என்னென்ன எவ்வளவு இருந்தாலும் இவ்வளவுதான் முடியும். லாஸ்டா ஒரே ஒரு குட்டி கதை, இது நான் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாமலும் இருக்கும். பருவத்தோடு ஒட்ட ஒழுகல் திருவினை தீராமை ஆக்குங்கயிறு. பருவத்தோடு ஒட்ட, அதாவது ஒரு சில விஷயங்களை இந்த நேரத்துல முடிக்கணும் அப்படின்னா அந்த நேரத்துல முடிச்சிட்டீன்னா அந்த வழிப்படி உன்னோட வாழ்க்கை சிறந்த முறையில போயிட்டு இருக்கும். இதுக்கு ஒரே சின்ன கதை என்னன்னா, ஒரு ரோட்ல ஒரு பிச்சைக்கார ஒருத்தன் இருக்கான். அவனுக்கு வந்து கண்ணு தெரியாது, ஓகேவா, பிளைண்ட் அவன். ஒரு நாள் வந்து எப்பயுமே பார்த்தோன்னா கடவுளை திட்டிட்டே இருக்கான், ஏன் எனக்கு மட்டும் இந்த மாதிரியான நிலைமை அப்படின்னு சொல்லி திட்டிட்டே இருக்கும்போது கடவுளே ஒரு நாள் சூடாயிடுறாரு. உனக்கு என்னதான்டா பிரச்சனை, ஏன் என்ன எப்ப பார்த்தாலும் திட்டிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ஒரு நாள் வந்து காட்சி தராரு. உனக்கு என்ன வேணும் கேளு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கொஞ்ச நேரம் யோசிக்கிறான். யோசிச்சுட்டு ஒண்ணு சொல்றான், என்னன்னா, எனக்கு வந்து என்னோட மனைவி 7வது மாடியில இருந்து தங்க கிண்ணத்துல சோறு ஊட்டணும் என் பேரனுக்கு, அதை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்றான். இதை கேட்ட கடவுளுக்கு வந்து ரொம்ப ஆச்சரியம், என்னடா இவன் இப்படி கேட்டானே அப்படின்னு சொல்லி. என்ன தெரியுமா, அவனுக்கு நல்லா கவனிச்சுக்கணும், அவன் ஒரு பிச்சைக்காரன், அவனுக்கு கண்ணு தெரியாது, சொத்து பத்து எதுவுமே கிடையாது, அதனாலதான் அவன் ரோட்ல நிக்கிறான். அவன் கடவுள்கிட்ட எப்படி கேட்டிருக்கான், 7வது மாடியில இருந்து என் மனைவி என் பேரனுக்கு சோறு ஊட்டுறதை நான் பார்க்கணும் அப்படின்னா அவனுக்கு நல்ல உடல் இருக்கணும், நோய் நொடி இல்லாம இருக்கணும், சிறந்த செல்வம் இருக்கணும். இதை எல்லாத்தையுமே ஒரே வேண்டுதல்ல கேட்டிருக்கான். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? எல்லாத்தையும் இப்போ எக்ஸாம்ஸ் எல்லாம் வரும், இதுக்கப்புறம் வந்து மே அதெல்லாம் வந்து குரூப் 2 குரூப் 4 எல்லா எக்ஸாமுமே வருமா? எல்லாத்துக்கும் விழுந்து கிடந்து படிக்காம ஏதோ ஒண்ணுத்துக்கு திட்டம் போட்டு கரெக்டா அதுக்கான போர்ஷன் எடுத்து படிக்கணும். நீங்க நிறைய பேர் படிக்கும்போது என்ன தெரியுமா பண்றீங்க, சிலபஸே தெரியாம 6th to 12th வரைக்கும் படிக்க சொல்லிட்டாங்கப்பா அப்படின்னு எடுத்து படிச்சுட்டு இருக்கோம். அப்படி பண்ணாதீங்க. என்ன வரைக்கும் படிக்கணுமோ அதை திட்டம் போட்டு அதுக்கேத்தபடி படிச்சீங்கன்னா அது சிறந்த வழியில கூட்டு போகும். இந்த இவன் இப்ப இந்த குருடன் கேட்டான் பாத்தியா, அந்த வேண்டுதல் மாதிரி உங்களுக்கும் கடவுள் வர மாட்டாரு. நீங்க எஃபெக்ட் போட்டீங்கன்னா அதுக்கான எஃபெக்ட் வந்து உங்களுக்கான பலனை வந்து கண்டிப்பா தரும். வாய்ப்பளித்த அத்தனை நல்வுள்ளங்களுக்கும் நன்றிகளை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அதாவது நாம வந்து தேவையில்லாத விஷயங்களை நிறைய இப்ப கவனம் செலுத்திட்டு இருக்கோம். ஏன்னா இப்ப வயசு அப்படி ஒண்ணும் பண்ண முடியாது நீங்க நினைக்க. ஆனா அந்த வயசை நான் சொல்லியிருக்கேன்ல முன்னாடி, அதான் சொல்ல அடக்கி ஆளணும்ட்டு. தேவையில்லாத விஷயங்களை கவனம் செலுத்தாம இந்த புலிக்கு புலி வந்து கழுதுகிட்ட போரிடுறது நம்ம வாழ்க்கையில. புலிக்கு புலி இணைய, நமக்கு இணையானங்கிட்ட தான் போரிடணும் தவிர அடுத்தவங்க தேவையில்லாம நம்ம கீழே இருக்கவங்களும் போரிடக்கூடாது. அதே நேரத்துல வந்தோமா நம்ம என்ன வேலைக்காக வந்தோம், வாழ்க்கையில படிப்பு ரொம்ப அவசியம். அந்த படிப்பையும் ஒழுக்கத்தையும் இங்கதான் கத்துக் கொடுக்க முடியும். அது ரெண்டும் கத்துக்கிட்டு போய் அதுக்கப்புறம் வாழ்க்கையில நீ என்ன பண்ண முடியும்ன்றத பண்ணணும், நாம செய்யணும் அப்படின்றத தன்னுடைய கருத்தா மையமா வச்ச அவங்க ஷர்மிளா அவங்களுக்கு மிகவும் நன்றி. அடுத்ததாக சுவாதி. சுவாதி வந்து உழுதுண்டு வாழ்வார், உழவர்களை பத்தி பேசுறதுக்காக வராங்க.